ஃப்ரெண்ட்ஸ், போக்குவரத்து வாகனங்கள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Bike எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு Car எடுத்துக்கோங்க. Silencer வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா பின்புறமாக தான் இருக்கும். இல்லை ஒரு லாரி எடுத்துக்கோங்க, பஸ் எடுத்துக்கோங்க, Silencer வந்து சைடில் வச்சுருப்பாங்க, இல்லை வந்து பின்புறமாக தான் வச்சுருப்பாங்க. ஆனால் Silencer வந்து வெஹிக்கிளோட முன்புறமாக இருக்க ஒரே Vehicle, ஒரே வந்து போக்குவரத்து வாகனம் எது அப்படின்னா Tractor மட்டும்தான். ஏன் அப்படின்னா டிராக்டரில் வந்து பின்னாடி வைக்கக்கூடாதா சைலன்சரை, முன்னாடி தான் வந்து வைக்கணுமா? ஏன் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, Tractor வந்து பொதுவாக வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போகிறதுக்காக அதிகமாக பயன்படுத்த மாட்டோம். விவசாயத்துக்காக தான் டிராக்டரை வந்து அதிகமாக பயன்படுத்துவோம். அந்த மாதிரி விவசாயத்துக்காக பயன்படுத்தும் பொழுது சைலன்சர்லேருந்து வெளியில் என்ன வரும் அப்படின்னா நச்சு வாயுக்கள் தான் வெளியில் வரும். பெட்ரோல் உள்ளே போயிட்டு எரிஞ்சு வெளியில் நச்சு வாயுக்கள் வரும்போது அந்த நச்சு வாயுக்கள் வந்து ஒரு பயிர் மேலே வந்து படும் பொழுது பயிர் வந்து பாதிக்கப்படும். இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வயலை வந்து உழுதுவோம், உழுதுட்டு இருக்கப்ப ஒரு வயலில் இருக்க சேரோ தண்ணி ஏதோ வந்து Silencer மேலே வந்து படுது அப்படின்னா Silencer வந்து கெட்டு போயிடும். Silencer வந்து அடிக்கடி வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். அப்போ சைலன்சருக்கும் வந்து பிரச்சனை வரும். இந்த ஒரு காரணத்துக்காகவும். அதே மாதிரி இன்ஜின் வந்து அதிகமான ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இன்ஜின்லேருந்து வெளியில் வர எக்ஸாஸ்ட் கேஸும் வந்து அதிகமான ஹீட்டாக இருக்கும். அதனால் வந்து சைலன்சரும் அதிகமாக வந்து சூடாகும். ஒரு Tractor வந்து ஒரு காட்டுக்குள்ளே ஓட்டிகிட்டு போகிறோம், இந்த மாதிரி பயிர் இருக்கிறதுக்கு ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் Silencer வந்து அதிகமாக சூடாச்சு அப்படின்னா அதன் மேலே வந்து ஒரு காஞ்ச இலையோ எல்லோ இது இது மாதிரி வந்து படும் பொழுது தீ விபத்து வந்து அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி விபத்துகள் வந்து நடக்காமல் தடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் டிராக்டரில் மட்டும் வந்து Silencer வந்து முன்னாடி வந்து வச்சிருக்காங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.